This video sponsored by Buymote e-shopping app. இதில் நம்ம அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து பொருட்களையும் ஆன்லைன்லேயே ஆர்டர் பண்ணி நம்ம வாங்கிக்கலாம். மற்ற ஆன்லைன் ஷாப்பிங்கோட கம்பேர் பண்ணும்போது இதில் நம்மளுக்கு நல்ல டிஸ்கவுண்ட்டும் கொடுக்குறாங்க. குவாலிட்டியான பொருட்களையும் நம்மளுக்கு ப்ரொவைட் பண்ணுறாங்க. கஸ்டமர் சர்வீஸும் இருக்குது. நீங்கள் மற்ற ஆன்லைன் ஷாப்பிங்கோட கம்பேர் பண்ணி பார்த்து கூட வாங்கிக்கலாம். இந்த ஆப்பை பற்றின டீட்டெயில்ஸ் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், செக் பண்ணி வாங்கிக்கோங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், welcome to உணவே மருந்து. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் மெலிந்த குழந்தையின் உடல் எடையை வந்து கூட்டுறது எப்படின்றத பார்க்கலாம். குழந்தை வந்து என்ன சாப்பிட்டாலும் உடல் எடை கூடவே இல்லைன்னு சொல்லிட்டு கவலைப்படாதீங்க. நம்ம சாப்பிட்ற உணவில், நம்ம கொடுக்குற உணவில் வந்து கொஞ்சம் கவனம் செலுத்தினாலே போதும், பிள்ளைகளை வந்து நல்லா ஆரோக்கியமாக வளர்க்கலாம்.
ஃபஸ்ட்டு குழந்தைகள் பிறந்ததுலேருந்து ஃபஸ்ட்டு 6 மாதத்துக்கு வந்து தாய்ப்பால் தான் சிறந்த உணவு. அது மீறி எந்த தேவையும் இல்லை. அதனால் குழந்தைகளுக்கு ஃபஸ்ட்டு 6 மாதத்துக்கு வெறும் தாய்ப்பால் கொடுத்தாலே போதும். 6 மாதத்துக்கு அப்புறம் குழந்தைகளுக்கு வந்து மெதுவாக இந்த சத்து மாவு கஞ்சி அதை பழக்கத்தை கொண்டு வரணும்.
கஞ்சியிலுமேவும் ஃபஸ்ட்டு கேழ்வரகு, தாய்ப்பாலுக்கு ஈக்குவலாக கேழ்வரகு பால் தான் ரொம்ப சத்தானது. கேழ்வரகு, நேந்திரம்பழம் இதை சேர்த்து கஞ்சியாக செஞ்சு கொடுக்கலாம். ஒரே மாதிரி செய்யாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக செய்யலாம். அதுலேயும் ஒரு சுவைக்காக பனங்கற்கண்டு சேர்த்துக்கலாம். ஜீனி சேர்க்கக்கூடாது, அது ஹெல்த்துக்கு நல்லதில்லை. பனங்கற்கண்டு சேர்த்து கொடுக்கலாம். அந்த கஞ்சியில் உதாரணமாக பீட்ரூட் சாறை கலந்து ஒரு பிங்க் கலரில் கொடுக்கலாம். சாப்பாடு ஊட்டும் போதும் வெளியில் செடி இதுகளை காமிச்சோ இல்லை பொம்மை வகைகளை காமிச்சோ நம்ம கொடுக்கறது நல்லது. செல்லை காமிக்கிறதுனால அவங்களுக்கு ஒரு பிரயோஜனமும் இல்லை. மாதிரி அதில் புரதமும் அதிகமாக இருக்கணும் அந்த உணவில். குழந்தைகளுக்கு வந்து பருப்பு சாதம் அப்பப்போ நம்ம நல்லா குழைவாக செஞ்சு நெய் கொஞ்சம் சேர்த்து விட்டு கொடுத்தோம்னா அவங்க உடம்புக்கு ரொம்ப நல்லது.
2 வயசுக்கு அப்புறமா வந்து இதே சத்து மாவில் வந்து விதவிதமாக கொஞ்சம் பிள்ளைகளுக்கு டிஃப்ரெண்ட்டாக சத்து மாவு வந்து இட்லி, தோசை, கொழுக்கட்டை, பணியாரம், அது இல்லாமல் இனிப்பு பலகாரம் ஏதாவது ஒன்று செஞ்சு கொடுத்தோம்னா அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரே மாதிரி கொடுத்தா அவங்களுக்கும் போர் அடிச்சிடும், சாப்பிட்றத வெறுத்துருவாங்க. அதனால் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுக்கலாம். அடுத்து வந்து ரொம்ப முக்கியமான குழந்தைகளுக்கு ரொம்ப அவசியம் தேவைப்படுற நிலக்கடலை. நிலக்கடலை வந்து அதிக சத்துக்கள் இருக்கனால இது குழந்தைகளுக்கு அடிக்கடி சேர்த்துக்கணும். இதில் வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரிக்கும் தன்மை இருக்குது. இதை வந்து நீங்கள் மிட்டாயாகவும் கடலை மிட்டாயாகவும் செஞ்சு கொடுக்கலாம். அதே மாதிரி கம்பில் வந்து கம்பு உருண்டை இல்லை கம்பு புட்டு, தோசை இந்த மாதிரி மாற்றி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரி செஞ்சு கொடுக்கலாம்.
ஈஸியாக பிள்ளைகளுக்கு அட்ராக்ட் ஆகி சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. ஒரே மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா சாப்பிட மாட்டாங்க. அதே மாதிரி வாழைப்பழம், தினமும் ஒரு வாழைப்பழம் குழந்தைகளுக்கு கொடுக்குறது வந்து ரொம்ப நல்லது. தேங்காய் பாலும் குழந்தைகளுக்கு கொடுக்கணும். இதில் வந்து நல்ல ஊட்டச்சத்து வந்து நிறைஞ்சிருக்குது. வாழைப்பழம் டெய்லி கொடுக்கறதுனால அவங்களுக்கு மோசனும் கூட நல்லா போகும், உடல் எடையும் நல்லா கூடும். குழந்தைகளுக்கு வந்து மருத்துவர்கள் பரிந்துரைக்கிற மருந்து மாத்திரை மட்டுமே ஆரோக்கியத்தை கொடுத்துறாது. அதுலேயும் முக்கியமாக உடல் எடை கூடணும்னு போய் மருந்து மாத்திரையெல்லாம் வாங்கி கொடுக்காதீங்க. உணவில் சில மாற்றங்களை கொண்டு வந்தாலே சரியாக இருக்கும். அவங்களும் நல்லா எடை கூடிடுவாங்க. அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்மளும் உணவு முறைகளை வந்து சத்தானதாக கொடுத்தாலே போதுமானது. அதே மாதிரி ஒரு சில பெற்றோர்கள் என் குழந்தை என்னதான் சத்தாக சாப்பிட்டாலும் உடல் எடை கூட மாட்டேங்குது, கொழுகொழுன்னு வர மாட்டேங்கிறாங்கன்னு கவலைப்படுறாங்க. அது அவசியமே கிடையாது. குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியமாக இருக்காங்களான்னு மட்டும் கவனிச்சுக்கோங்க. கொழு கொழுன்னு இருக்கணும், மற்ற பிள்ளைகளை மாதிரி நல்லா குண்டாக இருக்கணும்னு எதிர்பார்த்து நீங்கள் பிள்ளைகளுக்கு மேலும் மேலும் உணவுகளை போட்டு அமுக்கி எடுக்காதீங்க. அது வந்து பிற்காலத்தில் அவங்க உடம்புக்கு அது கெடுதலாக கூட முடியலாம். அதனால் ஆரோக்கியமான உணவுகளை கொடுத்தா மட்டுமே போதும். ஏஜுக்கேற்ற வெயிட் இருந்தாலே போதுமானது. ஆரோக்கியமாக இருக்கணும், அதுதான் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். பிற்காலத்தில் அவங்க ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நம்ம பிறந்ததுலேருந்தே அவங்களுக்கு ஆரோக்கியமான உணவு முறைகளை பழக்கப்படுத்தி கொடுத்துட்டிங்கனாலே போதும். நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போய் அலைய வேண்டிய அவசியமே இருக்காது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.